Hi friends, இது BR Walks and Talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்ல இருந்து போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்க கேட்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்க செய்ய வேண்டியது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல இருந்து போடக்கூடிய எல்லா கதைகளுடைய நோட்டிபிகேஷனும் உங்களுக்கு வந்துடும். அதை ஓபன் பண்ணி நம்ம சேனல்ல இருந்து நம்ம கொடுத்திருக்கக்கூடிய நாவல்கள், சிறுகதைகள் எல்லாமே நீங்க கேட்கலாம். எல்லா நாவல்களும் சிறுகதைகளும் அருமையானவை. அது எல்லாமே நம்ம சேனல் மூலமா வந்துட்டு இருக்கு. கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோல கேட்கக்கூடிய ஒரு சிறுகதை அப்பா இறந்து. அப்பா இறந்து இன்றோடு 16 நாட்கள் ஆகிவிட்டது. விசேஷத்திற்கு வந்திருந்த உறவினர்கள் அவரவர் வீட்டு கதைகளை பேசிக்கொண்டு பந்தியில் பரிமாறப்பட்ட அசைவ உணவுகளை ஒரு கை பார்த்து கொண்டிருந்தனர். ஹாலில் போடப்பட்டிருந்த சோஃபாவில் உட்கார்ந்து விட்டத்தை வெறித்து பார்த்து கொண்டிருந்த கருணாகரனால் தான் அப்பாவின் நினைவுகளில் இருந்து விடுபட முடியவில்லை. அவன் மனதிற்குள் பேசினான். அவர் வாழ்ந்த காலகட்டத்தில் அவருடன் எத்தனை முறை சண்டை போட்டிருப்பேன். வறுமையின் பிடியில் சிக்கி இருந்த போது கூட துருப்பிடித்த சைக்கிள் கேரியரில் உட்கார வைத்து கால் வலிக்க சைக்கிளை மிதித்து என்னை ஊரை சுற்றி காட்டியதையெல்லாம் மறந்து ஒரு TVS 50 கூட வாங்க துப்பில்லாத நீ எல்லாம் என்ன மனுஷையா என்று ஒருமையில் அப்பாவை பேசி கேட்டு சொல்லால் அவரது நெஞ்சில் மிதித்திருக்கிறேன். என் கல்விக்காக கடன் வாங்கி அதை திருப்பி செலுத்த முடியாததால் கடன்காரர்கள் வீட்டு வாசலில் வைத்து அவரை அடித்து கேவலப்படுத்திய போது, உனக்கு போய் மகனா பிறந்ததுக்கு எத்தனை ஜென்மங்களை நான் என்னென்ன பாவம் எல்லாம் பண்ணியிருந்தனோ என கேட்டு சொல்லால் என் பங்கிற்கும் அவரை அடித்திருக்கிறேன். கூலி வேலை செய்து கிடைத்த பணத்தில் அவர் வயிற்றை பட்டினி போட்டு சாலையோர கடைகளில் எனக்காக வாங்கி வந்த உணவு பார்சலை பிரித்து சாப்பிட்டு விட்டு, இந்த சாப்பாட்டை நாய் திங்குமாயா, இந்த மாதிரி கேவலமான சாப்பாட்டை நீ சாப்பிட வேண்டியதுதான், என்னையே சாப்பிட சொல்லி இம்சை பண்ணி தொலைக்கிற என கேட்டு அவரது வெறும் வயிற்றை அமில வார்த்தைகளால் எரிய வைத்திருக்கிறேன். வழியாக IITயில் சேர்ந்து கை நிறைய சம்பளம் வாங்கி சென்னையில் தனி வீடு எடுத்து செட்டில் ஆகி அவரிடமிருந்து பிரிந்த பிறகுதான் சொர்க்கத்தை அனுபவிப்பதாக இருந்தது. யார் யார் போனில் இருந்தோ என்னை கூப்பிடுவார். இரண்டொரு வார்த்தைகளுக்கு மேல் எதுவும் பேசாமல் தொலைபேசி அழைப்பை துண்டித்து விடுவேன். அவரை விட்டு பிரிந்து தனியாக வாழ்ந்த 2 வருட காலம் 2 நிமிடங்கள் போல் ஓடி போனது. போன மாதம்தான் என்னை சந்திக்க சென்னைக்கு வந்தார். என்னுடன் வேலை பார்க்கும் நண்பர் ஒருவருக்கு பிறந்த நாள் விருந்து எனது வீட்டில் வைத்து நடைபெற்றுக் கொண்டிருந்த நேரம் அது. விதவிதமான உணவுகள் டைனிங் டேபிளை அலங்கரித்துக் கொண்டு பசியை தூண்டிவிட்டுக் கொண்டிருந்தது. உணவு பதார்த்தத்தை நான் எடுக்க முயன்ற போது காலிங் பெல் சப்தம் கேட்டு கதவை திறந்தேன். வாசலில் அப்பா நின்று கொண்டிருந்தார். அழுக்கு பிடித்த சட்டை, கணுக்காலுக்கு மேல் ஏறி இருந்த பழுப்பு நிற வேஷ்டி, கையில் ஒரு மஞ்சப்பை, அதற்குள் எனக்கு பிடிக்கும் என ரோட்டோர கடையிலிருந்து வாங்கி வந்திருந்த தின்பண்டங்கள்.
எங்க வந்தீங்க என்று கேட்டேன். 2 நாளும் கூட தங்கி இருந்து வயிறார சாப்பிட்டுட்டு போகலாம்னு வந்திருக்கேன் என்றார் அவர். ஊர்ல 2 இட்லிக்கு கூட 2 இட்லி சாப்பிட்டா வயிறு நிறைஞ்சிட்டு போகுது. அதுக்கு எதுக்கு இங்க வந்திருக்க? வயசான காலத்துல கீழே விழுந்து அனாதையா செத்து கிடக்காம ஒழுங்கா ஊரு போய் சேரு. அதிர்ந்து விட்டார். அவருக்கு உதடுகள் துடித்ததை தவிர ஒரு வார்த்தை கூட வரவில்லை. சரிப்பா, நான் போறேன். உனக்குன்னு ஆசை ஆசையா வாங்கிட்டு வந்த இந்த தின்பண்டத்தையாவது. அவர் பேசி முடிக்கும் முன் வெடுக்கென அவர் கையில் இருந்த பையை பிடுங்கி அருகில் இருந்த சாக்கடைக்குள் வீசினேன். என்னுடைய தரத்துக்கு இதையெல்லாம் நான் திங்கவா? நீ வாங்கிட்டு வந்தது எங்க போய் சேரணுமோ அங்க போய் சேர்ந்துருச்சு. நீ ஊருக்கு போய் சேரு. சொல்லிவிட்டு பதிலுக்கு காத்திருக்காமல் வீட்டிற்கு திரும்பி கதவை பூட்டிக் கொண்டேன். அதன் பிறகு வீட்டிற்குள் நடந்த தடபுடலான விருந்தில் அவரை சுத்தமாக மறந்து போனேன். திடீரென அவர் மாரடைப்பால் இறந்து போனார் என கிராமத்தில் இருந்து போன் வந்தது. வேண்டா வெறுப்பாக அவர் சிதைக்கு தீமூட்டி விட்டு சுடுகாட்டில் இருந்து வீட்டுக்கு நடந்து வந்தபோது என்னுடன் நடந்து வந்த நாட்டாமை சொன்னார், உங்க அப்பனை கொன்னுட்டியே தம்பி. எனக்கு தூக்கி வாரி போட்டது. சனியன் பிடித்தவன் சாவதற்கு முன்பாக சென்னையில் நடந்த அத்தனை விவரங்களையும் ஊர் முழுவதும் தம்பட்டம் அடித்திருக்கிறான். இனி எப்படி என்னால் இந்த ஊருக்குள் தலை நிமிர்ந்து நடக்க முடியும்? அவமானம் தாங்க முடியாமல் நான் தலை குனிந்தேன். நாட்டாமை தொடர்ந்து பேசினார். நீ ஏன் தம்பி தலை குனியற? தப்பெல்லாம் உங்க அப்பா மேலதான். வயசாகி போச்சுன்னா சாப்பாட்டு விஷயத்துல ஒரு கட்டுப்பாடு வேணாமா? என் மகனை பார்க்க போனேன். கோழி கறி மீனுன்னு விதவிதமா சமைச்சு போட்டான். வயிறு முட்டை சாப்பிட்டேன். சாப்பாடு தொண்டை குழி வரைக்கும் நிக்குது. இதுக்கு மேல என்னால எதுவும் சாப்பிட முடியாதுன்னு உன்னை பார்த்துட்டு வந்த நாள்ல இருந்து சொல்லிக்கிட்டே தெரிஞ்சா உங்க அப்பன். அப்ப மேல இருக்கிற பாசத்துல நீ விதவிதமா சமைச்சு போட்டிருப்ப, ஹோட்டல்ல இருந்து வாய்க்கு ருசியா வாங்கி கொடுத்திருப்ப. அதையெல்லாம் திங்கலாமா வேண்டாமான்ற அறிவு அவனுக்கு வேண்டாமா? அப்புறம் 2 நாளாவே அவனை காணோம். வீட்டுல போய் அவனை பார்த்தேன். அன்ன ஆகாரம் இல்லாம படுத்து கிடந்தான். என்னடா ஆச்சுன்னு கேட்டேன். என் மகன் சந்தோஷமா வாழ்றத பார்த்ததுல இருந்து வயிறு மனசும் நிறைஞ்சு போச்சென்ன. அவனை பெத்து போட்டதும் செத்து போன அவனோட அம்மா இருந்தா கூட இவ்வளவு தூரத்துக்கு வளர்த்திருக்க முடியுமான்னு தெரியல. வாழ்நாள் முழுக்க கஷ்டத்தை சுமந்த இந்த உடம்பாலையும் மனசாலையும் சந்தோஷத்தை சுமக்க முடியலன்னு சொல்லி சொல்லி அழுதான். நீ போட்ட கறி சாப்பாட்ட அந்த உடம்பு ஏத்துக்கல போல இருக்கு. கொழுப்பு நெஞ்சு அடைச்சு அன்னைக்கு ராத்திரியே பட்டுன்னு போய் சேர்ந்துட்டான்ப்பா. அதுக்கு நீ என்ன பண்ணுவ? நான் விளையாட்டுக்கு கேட்டது மாதிரி நீயா அவனை கொன்ன?
நாட்டாமை பேச்சை நிறுத்தினார். எனக்குள் அழுகை வெடித்தது. ஆமா, நான் தான் எங்க அப்பாவை கொன்னேன். அவருக்கு என் மேல இருந்த பாசத்தை கொன்னேன். அவர் எனக்காக பண்ணின தியாகத்தை கொன்னேன். பின் வாழ்க்கையிலேயாவது சந்தோஷமா வாழலாம்னு நினைச்சிருந்த அவருடைய நினைப்ப கொன்னேன். அவனையும் அறியாமல் நான் தான் அவனை கொன்னேன் என தலையில் அடித்து அழுதான். திடீரென யாரோ தோளை தட்டியது போல் இருந்தது. திரும்பி பார்த்தான். தனது ஒரே பெண்ணை அவனுக்கு தர தயாராக இருப்பதாக சொல்லிவிட்ட உறவினர் ஒருவர் அங்கே நின்று கொண்டிருந்தார். உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும் தம்பி. வீட்டுக்குள்ள இருக்கிற பீரோவுல உன் அப்பாவோட பழைய துணிமணிகள் எல்லாம் இருக்கு. நியாயமா உன் அப்பா இறந்த அன்னைக்கு நீ அத ஆத்துல கொண்டு போய் போட்டிருக்கணும். இல்லாட்டி சுடுகாட்டிலேயோ வீசி இருந்திருக்கலாம். அப்படி நீ செய்யாம இருக்கிறது பெரிய தரித்திரம் அப்பா. உடனே வீசி எறி தம்பி. இல்லனா இந்த வீட்டுக்கு வாக்கப்பட்டு வரப்போற என் பொண்ணோட வாழ்க்கையிலையும் அந்த தரித்திரம் புடிச்சிக்கும். பெயிண்ட் பூசியிருந்த பீரோவை திறந்தான். பொத்தென கால் மீது பீரோவிலிருந்து விழுந்தது ஒரு ஜோடி ஆடை. அதை எடுத்து பார்த்தான். சென்னையில் கடைசியாக பார்க்க வந்திருந்த போது அவர் அணிந்திருந்த அதே சட்டை, பழுப்பேறி போயிருந்த அதே வேட்டி. உனக்கு கௌரவ குறைச்சலா இருக்குன்னா, வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு இது ஒரு தரித்திர தடையாக இருக்கும்னா இதை வெளியே போட்டுடு என்று சொல்வது போல இருந்தது. பீரோவை நோட்டமிட்டான். உள்ளே கிழிந்து போன 3 பழைய சட்டைகளும் 2 வேஷ்டிகளும் ஆக 5 துணிமணிகள் இருந்தன. நூல் பிரிந்த டவுசர்கள் இருந்தன. கண்களில் நீர் வடிய பார்த்து கொண்டே இருந்தான். உறவினர் அங்கே வந்தவர் சொன்னார், இப்படியே பேசாம இருந்தா எப்படி தம்பி? அவரோட எச்சம்னு எதுவும் இங்க இருக்கக்கூடாது. சட்டுன்னு அதை அழிச்சிரு. உடைந்த குரலில் கேட்டான். இந்த துணிமணிகளை அழிச்சிடலாம், ஆனா அவரோட எச்சம்னு இருக்கிற என்ன என்ன பண்றது? கீழே விழுந்த ஆடைகளை எடுத்து மடித்து பீரோவில் வைத்து பூட்டி அந்த உறவினரிடம் சொன்னான், என்னோட அப்பாவோட எச்சம்னு இருக்கிற இந்த ஆடைகள் தரித்திரம் பிடிச்சதில்ல. குப்பமேட்ல பிறந்த என்ன கோபுரத்துல உட்கார வச்ச சரித்திரம் படிச்சது. என்னுடைய காலம் உள்ள மட்டும் இங்கதான் இருக்கும். இனி என்னோட தான் அது இருக்கும். ஒரு நெஜத்தோடு தான் என்னால வாழ முடியல. என் தந்தையோட நினைவுகளிலாவது இனி நான் வாழ்ந்துட்டு போறேனே. இந்த துணிமணிகள் இருந்தா இந்த வீட்டுக்கு வாழ வரும் உங்க மகளின் வாழ்க்கை பாழாகும்னு நீங்க நினைச்சா எனக்கு உங்க மக தேவையில்லை. இதுவரையில் எனக்காக வாழ்க்கையில எதை எதையோ தியாகம் செய்த என் தந்தைக்கு பிரதியுபகாரமாக இந்த தியாகத்தை நான் செய்துவிட்டு போகிறேன் என்று அவன் மனதிலே நினைத்து கொண்டான். அப்பா இறந்து சிறுகதை முற்றும்.